ஏனமுனாகி இருநிலமிடந்து.
ஏனமுனாகி இருநிலமிடந்து ஏனமுனாகி இருநிலமிடந்து ஏனமுனாகி இருநிலமிடந்து.
அன்றினையடி இமையவர் வணங்க.
அன்று இணையடி இமையவர் வணங்க அன்று இணையடி இமையவர் வணங்க அன்று இமை இணையடி இமையவர் வணங்க.
தானவனாகம் தரணியில் புரள.
தானவனாகம் தரணியில் புரள தானவனாகம் தரணியில் புரள தானவனாகம் தரணியில் புரள.
தடஞ்சிலை குனித்த என் தலைவன்.
தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தடஞ்சிலை குனித்த என் தலைவன்.
தேனமரு சோலைக் கற்பகம் பயந்த.
தேனமர் சோலை கற்பகம் பயந்த தேனமர் சோலை கற்பகம் பயந்த தேனமர் சோலை கற்பகம் பயந்த.
தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து.
தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து தெய்வநல் நறுமலர் கொணர்ந்து.
வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல்.
வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல்.
மதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
வதரியாச்சிராம துள்ளானே வதரியாச்சிராம துள்ளானே வதரியாச்சிராம துள்ளானே.
கானிடையுருவைச் சுடுசரம் துறந்து.
கானிடை உருவை சுடுசரம் துறந்தே கானிடை உருவை சுடுசரம் துறந்தே கானிடை உருவை சுடுசரம் துறந்தே.
கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன்.
கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன் கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன் கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன்.
ஊனுடையகலத் தடுகணை குளிப்ப.
ஊடுடை ஊனுடை அகலத்து அடுகனை குளிப்ப ஊனுடை அகலத்து அடுகலை அடுகனை குளிப்ப ஊனுடை அகலத்து அடுகனை குளிப்ப.
உயிர் கவர்ந்துகந்த எம் ஒருவன்.
உயிர் கக உயிர் கவர்ந்துகந்த எம் ஒருவன் உயிர் கவர்ந்துகந்த எம் ஒருவன் உயிர் கவர்ந்துகந்த எம் ஒருவன்.
தேனுடை கமலத்தயனொடு தேவர்.
தேனுடை கமலத்தயனொடு தேவர் தேனுடை கமலத்தயனொடு தேவர் தேனுடை கமலத்தயனொடு தேவர்.
சென்று சென்றிறைஞ்சிட.
சென்று சென்றிறைஞ்சிட சென்று சென்றிறைஞ்சிட சென்று சென்றிறைஞ்சிட.
பெருகுவானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல்.
பெருகுவானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல் பெருகுவானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல் பெருகுவானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல்.
மதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
வதரியாச்சிராமத்துள்ளானே வதரியாச்சிராமத்துள்ளானே வதரியாச்சிராமத்துள்ளானே.
இலங்கையும் கடலும் அடலருந்து பின்.
இலங்கையும் கடலும் அடலருந்துப்பெண் இலங்கையும் கடலும் அடலருந்துப்பெண் இலங்கையும் கடலும் அடலருந்துப்பெண்.
இருநிதிக்கிறைவனும்.
இருநிதிக்கிறைவனும் இருநிதிக்கிறைவனும் இருநிதிக்கிறைவனும்.
அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன்.
அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன். அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன். அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன்.
கொழுஞ்சுடரு சுழன்ற.
கொழுஞ்சுடர் சுழன்ற கொழுஞ்சுடர் சுழன்ற கொழுஞ்சுடர் சுழன்ற.
விலங்களில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில்.
விலங்களில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில் விலங்களில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில் விலங்களில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில்.
வெண்துகில் கொடியென விரிந்து.
வெண்துகில் கொடி என விரிந்து வெண்துகில் கொடி என விரிந்து வெண்துகில் கொடி என விரிந்து.
வளந்தரு மணிநீர் கங்கையின் கரைமேல்.
வளந்தரு மணி நீர் கங்கையின் கரைமேல் வளந்தரு மணி நீர் கங்கையின் கரைமேல் வளந்தரு மணி நீர் கங்கையின் கரைமேல்.
மதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
வதரியாச்சி ஆமத்துள்ளானே வதரியாச்சி ஆமத்துள்ளானே வதரியாச்சி ஆமத்துள்ளானே.
துணிவினி உனக்குச் சொல்லுவன் மனமே.
துணிவினி உனக்கு சொல்லுவன் மனமே துணிவினி உனக்கு சொல்லுவன் மனமே துணிவினி உனக்கு சொல்லுவன் மனமே.
தொழுதகு தொண்டர்கள் தமக்கு.
தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு.
பிணியொழித்தமரர் பெருவிசும்பருளும்.
பிணி ஒழித்தமரர் பெருவிசும்பருளும் பிணி ஒழித்தமரர் பெருவிசும்பருளும் பிணி ஒழித்தமரர் பெருவிசும்பருளும்.
பேரருளாளன் எம்பெருமான்.
பேரருளாளன் எம்பெருமான் பேரருளாளன் எம்பெருமான் பேரருளாளன் எம்பெருமான்.
அணிமலர் குழலார் அறம்பயறு துகிலும்.
அணிமலர் குழலார் அரம்பையர் துகிலும் அணிமலர் குழலார் அரம்பையர் துகிலும் அணிமலர் குழலார் அரம்பையர் துகிலும்.
ஆரமும் வாரி வந்து.
ஆரமும் வாரி வந்து ஆரமும் வாரி வந்து ஆரமும் வாரி வந்து.
அணிநீர் மணி கொழித்தெழிந்த கங்கையின் கரைமேல்.
அணிநீர் மணி கொழித்தெழுந்த கங்கையின் கரைமேல் அணிநீர் மணி கொழித்தெழுந்த கங்கையின் கரைமேல் அணிநீர் மணி கொழித்தெழுந்த கங்கையின் கரைமேல்.
மதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
வதரியாச்சி ராமத்துள்ளானே வதரியாச்சி ராமத்துள்ளானே வதரியாச்சி ராமத்துள்ளானே.
பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள் தன்.
பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள் தன் பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள் தன் பேயிடைக்கிருந்து வந்த மற்றவள் தன்.
பெருமுளை சுவைத்திட.
பெருமுளை சுவைத்திட பெருமுளை சுவைத்திட பெருமுளை சுவைத்திட.
பெற்றதாயிடைக்கிருத்தளஞ்சுவனென்று தளர்ந்திட.
பெற்ற தாயிடை கிருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட. பெற்ற தாயிடை கிருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட. பெற்ற தாயிடை கிருத்தல் அஞ்சுவன் என்று தளர்ந்திட.
வளர்ந்த என் தலைவன்.
வளர்ந்த என் தலைவன். வளர்ந்த என் தலைவன். வளர்ந்த என் தலைவன்.
சேய் முகட்டுச்சி அண்டமும் சுமந்த.
சேய்முகட்டுச்சி அண்டமும் சுமந்த. சேய்முகட்டுச்சி அண்டமும் சுமந்த. சேய்முகட்டுச்சி அண்டமும் சுமந்த.
செம்பொன்செய் விலங்களில் இலங்கு.
செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு. செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு. செம்பொன்செய் விலங்கலில் இலங்கு.
வாய் முகட்டிழிந்த கங்கையின் கரைமேல்.
வாய் முகட்டெளிந்த கங்கையின் கரை மேல். வாய் முகட்டெளிந்த கங்கையின் கரை மேல். வாய் முகட்டெளிந்த கங்கையின் கரை மேல்.
மதரியாய்ச்சி ராமத்துள்ளானே.
பதரியாச்சிராம துள்ளானே. பதரியாச்சிராம துள்ளானே. பதரியாச்சிராம துள்ளானே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம் மகோதயா.
தன்யவாதா. கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன் மாம்.
தேரணங்கள்கொள் செழுங்கயர் கன்னி திறத்து.
தோரணங்கள் குல் செழுங்கையர் கண்ணி திறத்து.
தோ தோரணம் தோரணம் இல்லம்மா.
தேரணங்கள் தேரணங்கள் தேரணங்கள்
தேரணங் தேரணங்கள்கொள் செழுங்கயர்
தேரணங்கள்
இரு இருங்கம்மா இருங்கம்மா இருங்க.
தேரணங்கள்கொள் செழுங்கயர் கன்னி திறத்து.
தேரணங்கள் குல் செழுங்கையர் கண்ணி திறத்து. தேரணங்கள் குல் செழுங்கையர் கண்ணி திறத்து. தேரணங்கள் குல் செழுங்கையர் கண்ணி திறத்து.
ஒரு மரத்தொழில் புரிந்து.
ஒரு மரத்தொழில் புரிந்து. ஒரு மரத்தொழில் புரிந்து. ஒரு மரத்தில் புரிந்து.
அம்மா உங்க வாய்ஸ் சரியா கேட்கலம்மா.
ஆ இப்ப கேக்குதா மாமா?
இப்ப கேக்குறது கேக்குறது நன்னா கேக்குறது கேக்குறது கேக்குறது.
இப்ப கேக்குதா? ஹலோ, இப்ப கேக்குதா மாமா? இப்ப கேக்குதா மாமா? இப்ப கேக்குதா?
ஆ
ஆ ஆ
திருப்பி ஆரம்பிக்கலாம், முதல்ல சொல்லிடலாம்.
ம். ஆ
தேரணங்கள்குள் செழுங்கயர் கன்னி திறத்து.
தேரணங்கல்குள் செழுங்கையர் கன்னி திறத்து. தேரணங்கல்குள் செழுங்கையர் கன்னி திறத்து. தேரணங்கல்குள் செழுங்கையர் கன்னி திறத்து.
ஒரு மரத்தொழில் புரிந்து.
ஒரு மரத்தொழில் புரிந்து. ஒரு மரத்தொழில் புரிந்து. ஒரு மரத்தொழில் புரிந்து.
வாரணங்கிமிலேரேகும் முன்னடர்த்த.
வாரணங்கம் மிலே மிலேரேழும் முன்னடர்ந்த. வாரணங்கிமி கிமிலேரேழும் முன்னடர்ந்த. வாரணங்கிமிலேரேழும் முன்னடர்த்த.
பனிமுகில் வண்ணனெம்பெருமான்.
பனிமுகில் வண்ணன் எம்பெருமான். பனிமுகில் வண்ணன் எம்பெருமான். பனிமுகில் வண்ணன் எம்பெருமான்.
காரணன் தன்னால் கடும்புனல் கயத்த.
காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த.
கருவறை பிளவழக் குத்தி.
கருவறை பிளவிழ குத்தி கருவறை பிளவிழ குத்தி கருவறை பிளவிழ குத்தி.
வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரமேல்.
வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரைமேல் வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரைமேல் வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரைமேல்.
பதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
பதரியாசிராமத்துள்ளானே பதரியாசிராமத்துள்ளானே பதரியாசிராமத்துள்ளானே.
வெந்திரள் களிறும் வேளை வாயமுதும்.
வேந்திரல் களிரும் வேலை வாயமுதும் வேந்திரல் களிரும் வேலை வாயமுதும் வெந்திரல் களிரும் வேலை வாயமுதும்.
விண்ணொடு விண்ணவர் கரசும்.
விண்ணொடு விண்ணவர் கரகம் விண்ணொடு விண்ணவர் கரகம் விண்ணொடு விண்ணவர் கரகம் கரகம் கரசும் விண்ணவர் கரசும் விண்ணொடு விண்ணவர் கரசும் விண்ணொடு விண்ணவர் கரசும்.
இந்திரர் கருளி எமக்கும் ஈந்தருளும்.
இந்திரர் கருளை எமக்கும் ஈந்தருளும் இந்திரர் கருளை எமக்கும் ஈந்தருளும் இந்திரர் கருளை எமக்கும் ஈந்தருளும்.
எந்த எம் அடிகள் எம்பெருமான்.
எந்த எம் அடிகள் எம்பெருமான் எந்த எம் அடிகள் எம்பெருமான் எந்த எம் அடிகள் எம்பெருமான்.
அந்தரத் தமரர் அடியினை வணங்க.
அந்தரத்து அமரர் அடியினை வணங்க அந்தரத்து அமரர் அடியினை வணங்க அந்தரத்து அமரர் அடியினை வணங்க.
ஆயிர முகத்தினாளருளி.
ஆயிரம் முகத்தினால் அருளி ஆயிரம் முகத்தினால் அருளி ஆயிரம் முகத்தினால் அருளி.
மந்தரத் திழிந்த கங்கையின் கரமேல்.
மந்தரத்திழிந்த கங்கையின் கரைமேல் மந்தரத்திழிந்த கங்கையின் கரைமேல் மந்தரத்திழிந்த கங்கையின் கரைமேல்.
பதரியாய்ச் சிராமத்துள்ளானே.
பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே.
மான் முனிந்தொருகால் வரிசிலை வளைத்த மன்னவன்.
வான் முனைந்த ஒரு கால் வரிசிலை வளைந்த மன்னவன் வான் மான் முனைந்த ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் மான் முனைந்த ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன்.
பொன்னிறத்துறவோன்.
பொன்னிறத்த உறவோன் பொன்னிறத்த உறவோன் பொன்னிறத்த உறவோன்.
ஊன் முனிந்தவனதுடல் இருபிளவா.
ஊன் முனைந்து அவனதுடல் இரு பிளவா ஊன் முனைந்து அவன் அவனதுடல் இரு பிளவா ஊன் முனைந்த அவனதுடல் இரு பிளவா.
உகிர்நுதி மடுத்து.
உகுர்நிதி மடித்து உகுர்நிதி மடுத்து உகுர்நிதி மடுத்து.
அயனரணைத்தான் முனிந்திட்ட.
அயனரனை தான் முனிந்திட்ட அயனரனை தான் முனிந்திட்ட அயனரனை தான் முனிந்திட்ட.
வெந்திரல் சாபம் தவிர்த்தவன்.
வெந்திரல் சாபம் தவிர்த்தவன் வெந்திரல் சாபம் தவிர்த்தவன் வெந்திரல் சாபம் தவிர்த்தவன்.
தவம் புரிந்துயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரமேல்.
தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கை கரைமேல். தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரைமேல். தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரைமேல்.
பதரியாய்ச்சிராமத்துள்ளானே.
பதரியாச்சி ராமத்துள்ளானே பதரியா ராமத்துள்ளானே பதரியாச்சி ராமத்துள்ளானே.
கொண்டல் மாருதங்கள் குளவரை தொகுநீர்.
கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர்.
குறை கடலுலகுடன் அனைத்தும்.
உரைகடல் உலகுடன் அனைத்தும் உரைகடல் உலகுடன் அனைத்தும் உரைகடல் உலகுடன் அனைத்தும்.
உண்டமா வயிற்றோன் ஒன் சுடரே இந்த.
உண்டமாவயிற்றோன் ஒன் சுடர் உண்டமாவயிற்றோன் ஒன் சுடரேந்த உண்டமாவயிற்றோன் ஒன் சுடரேந்த.
உம்பரு மூவியுமானான்.
உம்பரும் ஒழியுமானான் உம்பரும் ஒழியுமானான் உம்பரும் ஒழியுமானான்.
அண்டமூடரு தன்றந்தரத்திழிந்து.
அண்டமூடரத்து அந்தரத்து ஈண்டு அண்டமூடத்து அன்று அந்தரத்து ஈண்டு அண்டமூடரத்து அன்று அந்தரத்து ஈண்டு.
அங்கவனியாள் அளமர.
அங்கு அவனியாள் அலமர அங்கு அவனியாள் அலமர அங்கு அவனியாள் அலமர.
பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரைமேல்.
பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரைமேல் பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரைமேல் பெருகும் மண்டு மாமணி நீர் கங்கையின் கரைமேல்.
பதரியாய்ச்சிராமத்துள்ளானே.
பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே.
வருந்திரை மணி நீர் கங்கையின் கரைமேல்.
வருந்திரை மணிநீர் கங்கையின் கரைமேல் வருந்திரை மணிநீர் கங்கையின் கரைமேல் வருந்திரை மணிநீர் கங்கையின் கரைமேல்.
வதரியாய்ச்சிராமத்துள்ளானை.
பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே பதரியாச்சிராமத்துள்ளானே.
கருங்கடல் முன்னீர் வண்ணன எண்ணி.
கருங்கடல் முன்னீர் வன் கடல் கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி கருங்கடல் முன்னீர் வண்ணனை எண்ணி.
கலியன் வாயொலி செய்த பணுவல்.
கலியன் வாயொலி செய்த பணுவல் கலியன் வாயொலி செய்த பணுவல் கலியன் வாய்சொலி செய்த பணுவல்.
வரஞ்செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள்.
பரஞ்செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் பரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள் பரம் செய்த ஐந்தும் ஐந்தும் வல்லார்கள்.
வானவர் உலகுடன் மருவி.
வானவர் உலகுடன் மருவி வானவர் உலகுடன் மருவி வானவர் உலகுடன் மருவி.
இருங்கடல் உலகமாண்டு வெண்குடைக்கு.
இருங்கடல் உலகம் ஆண்டு வெண்குடைக்கு இருங்கடல் உலகம் ஆண்டு வெண்குடைக்கு இருங்கடல் உலகம் ஆண்டு வெண்குடைக்கு.
இமையவராகுவருதாமே.
இமையவராகுவர் தாமே இமையவராகுவர் தாமே இமையவராகுவர் தாமே.
ஏனம் கானிடை.
ஏனம் கானிடை ஏனம் கானிடை ஏனம் கானிடை.
இலங்கை துணிவு.
இலங்கை துணிவு இலங்கை துணிவு இலங்கை துணிவு.
பேய் தேர் வெந்திரள்.
பேய் தேர் வெந்திரள் பேய் தேர் வெண்ணிரல் பேய் தேர் வெந்திரள்.
மான் கொண்டல்.
மான் கொண்டல் மான் கொண்டல் மான் கொண்டல்.
வருந்திரை களை.
வருந்திரைக்கலை வருந்திரைக்கலை வருந்திரைக்கலை.
ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.